எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் திருப்பாவையின் 17வது பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் என்று நேற்றைய தினம் நந்தகோபனை நாம் மாளிகைக்கு எழுந்தருளி திருக்கதவை திறப்பதற்காக நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய அப்படிங்கிற பாசுரத்தை சேவிச்சோம். இன்றைய தினம் கதவை திறந்திடவும் கோபியர் உள்ளே சென்று நந்தகோபனை, யசோதைய, பலதேவரை சயனத்திலிருந்து எழுப்புற மாதிரி இந்த பாசுரம் இருக்கு. இந்த பாசுரமே திருப்பள்ளி எழுச்சி பாசுரம்னு கூட நம்ம சொல்லுவோம். பாசுரத்தை அனுபவிப்போம். பாசுரம்: அம்பரமே தண்ணீரே ஷோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே ஷோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். அம்பரமே தண்ணீரே ஷோரே. அம்பரம்னா ட்ரெஸ், தண்ணீர் சாதம், ஆக மொத்தம் துணி, மணி, ஆடை, நீர், பல்வகை உணவு பண்டங்கள் எல்லாத்தையுமே தானே அப்படி தானம் வாரி வாரி இறைக்கக்கூடியவர் யாருன்னா நந்தகோபன். அதத்தான் அவன் முதல்ல சொல்றா, அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும், தானமா வாரி வழங்கக்கூடிய எங்களுடைய தலைவரான நந்தகோபரே எழுந்திருக்க வேண்டும். முதல்ல நந்தகோபரை எழுந்திருக்கிறார். ஏன்னா உள்ள போறப்போ, கதவை திறந்து உள்ள போறப்போ யார் யார் எங்க படுத்திருக்காங்கன்னு தெரியல. நந்தகோபன் எங்க படுத்திருக்கா, யசோதை எங்க படுத்திருக்கான், குட்டி குழந்தை கண்ணன் எங்க படுத்திருக்கான், பலதேவர் எங்க படுத்திருக்கான், ஒவ்வொருத்தரா எழுப்புவோம்னு சொல்லி முதல்ல நந்தகோபரை எழுப்புறான். எங்களுக்கு ஆடை, தானியம், உணவு பண்டம், நீர் எல்லாம் தானமா வாரி வழங்கக்கூடிய தலைவரே நீங்கள் எழுந்திருக்க வேண்டும்னு சொல்றான். அடுத்து கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. கும்பனார்னா ஆயர்களுக்கெல்லாம் கொழுந்து கொடி போன்ற, வஞ்சி கொடி போன்ற குலவிளக்காவும், பெண்களுக்கு தலைவியாவும், நந்த குலத்திற்கே தீபம் போன்ற, குலத்திற்கே எது குலத்துக்கே விளக்கு போல இருக்கக்கூடிய தலைவியான யசோதை அவளையும் எந்திரின்னு சொல்றா. அடுத்து அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த, அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அப்படிங்கிறப்போ திருவிக்கிரம அவதாரத்துல வானலாவி ஓங்கி இந்த உலகத்தையே அளந்தான் இல்லையா, அந்த தலைவனான கண்ணபிரான விழித்தெழுவாயின்னு சொல்றா. அடுத்து செம்பொற்கழலடி செல்வா பலதேவா, செம்பொற்கழல் அடி, செம்பொன்னால செய்த வீரக்கழல் அணிந்திருக்கக்கூடிய திருவடிகளை உடைய செல்வா பலதேவா, செல்வ திருமகனாய் இருக்கக்கூடிய பலதேவர் பலராமன உன் தம்பியான கண்ணனும் நீயும் இனியும் தூங்காம எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பாசுரத்தோட சுருக்கமான விளக்கத்தை சொல்றா. இந்த பாசுரத்துடைய சிறப்புன்னு எடுத்துக்கிட்டா இப்பாசுரத்துல நந்தகோபர், யசோதை, கண்ணன், பலராமன் இப்படியே வரிசையா எழுப்புறா. அப்போ இத ஆச்சாரியன், திருமந்திரம், திருமந்திரத்தின் பொருள், திருமந்திரத்தின் சாரம் ஆகியவற்றைத்தான் நம்ம அப்படியே எடுத்துக்கணும். நந்தகோபர் ஆச்சாரியாருக்கு, யசோதைனா திருமந்திரம், கண்ணன் திருமந்திரத்தினுடைய பொருள், பலராமன் திருமந்திரத்தின் சாரம். அதாவது யசோதையே ஆயர்குல பெண்களுக்கு ஒரு சிறு துன்பம் வந்தா கூட மனம் கலங்கக்கூடியவள். அப்ப கோபியருடைய உள்ளுணர்வெல்லாம் புரிஞ்சு அந்த மாதிரி திறம் படைத்தவர்கள் தானே தலைவியா இருக்க முடியும். அதனாலதான் அவளை கும்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே அப்படின்னு சொல்றா. குலத்தவர்க்கு வேண்டியதை தந்தருளக்கூடியதுனாலதான் அவருக்கு நந்தகோபர் அப்படின்னு, அதாவது அவ்விருவரும் தான் பரமனுக்கும் பெரிய பிராட்டுக்கும் இணையான இடத்துல வச்சு கொண்டாடக்கூடிய ஸ்தானம். ஏன்னா பகவானுக்கே அப்பா அம்மா இல்லையா, பகவான் எல்லாரையும் அப்பா அம்மாவா சூஸ் பண்ணிட மாட்டான்ல. அதனால அப்பேற்பட்ட தானம், வஸ்திரம், அப்படியே துணி, நீர், சாதம், அப்படி எல்லாருக்கும் அன்னதானம் வழங்கக்கூடிய ஒரு பிரபு. அதனாலதான் அவருக்கு கண்ணன் கிடைச்சிருக்கான் இல்லையா. இன்னொன்னு நம்ம கவனிக்கணும், நந்தகோபருக்கு தானம், பராக்கிரமம். இது ஆண்டாள் பாசுரத்துல சொன்னோம்னா அவளுடைய ஞாபகம், அவளுடைய மனோபாவத்துல அவ என்ன சொல்லியிருப்பானா, அம்பரமேனா ஆடை, தண்ணீர்னா நீர், சோர், அதாவது உண்ணும் நீர் பருகும் நீர், உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் நம்மாழ்வார் சொன்ன மாதிரி எல்லாமே கண்ணன் தான். ஆனா எல்லாம் வேணும், ஆனா யார் கொடுத்தா கிடைப்பான் அப்படின்னு நந்தகோபர் விட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த அம்பரமே தண்ணீரே சோறின்னு கூட சொல்லியிருக்கலாம். அம்பரம்ங்கிறது பரமபதத்தை குறிக்கும், தண்ணீர்ங்கிறது வைகுண்டத்தை பாய விரஜா நதியை குறிக்கும், சோறுங்கிறது நம்ம உபநிடத்தை ஞானத்தை குறிக்கக்கூடியதாக அன்னங்காச்சாரியர் சுவாமிகள் சொல்லும் போதுதான் நந்தகோபன் பகவத் அனுபவத்தை அருள ஒரு அருமையான ஆச்சாரியனா ஆகிறான். அத நந்தகோபனை முதல்ல எழுப்புறோம். முதல்ல ஆச்சாரியர், நம்ம குரு ஆச்சாரியர் கிடைச்சாதான் நமக்கு ஞானம் கிடைக்கும். அத நமக்கு விளக்குறதுக்காகத்தான் முதல்ல நந்தகோபர் எழுக்கிறான்.
இன்னொரு விதத்துல பார்த்தோம்னா நம்ம சொன்னோம் அம்பரம்ங்கிறது பரமபதம், தண்ணீர்னா வைகுண்டத்துல பாயக்கூடிய விரஜா, சோறுனா உபனிஷத்தான ஞானம். இன்னொரு விதத்துல பார்த்தா அம்பரம்னா ஆத்ம சுத்தியை குறிக்கும், தண்ணீர்ங்கிறது அதை வளர்க்க வல்ல, அதாவது அகந்தைய அஜ்ஞானத்தை விளக்கக்கூடிய ஒரு உபாயமா சொல்லலாம். சோறுங்கிறது பரம புருஷார்த்தம், முக்தி நிலைய சொல்லலாம். இது எல்லாம் யார் கொடுப்பா? ஆச்சாரியார் தானே கொடுப்பார். அதனாலதான் முதல்ல ஆச்சாரியார அம்பரமே தண்ணீரே சோரே அப்படின்னு, அதாவது என்னுடைய ஆத்ம சுத்தி, என்னுடைய அஜ்ஞானத்தை விளக்கி என்னுடைய பரம புருஷார்த்தத்தையும் நீங்க தான் கொடுக்கணும் ஆச்சாரியாரே அப்படின்னு சொல்லி யாரு நந்தகோபரை எழுப்புறார். ஒரு தடவை வஸ்திரம் வழங்கியதையும், குருக்ஷேத்திர யுத்தத்துல அர்ஜுனன் தேரோட்டியாக இருந்து குதிரைக்கு தண்ணீர் வழங்கியதையும், கோகுலத்துல சிறுவனா வாழ்ந்த போது தன் நண்பர்களுக்கு வெண்ணெய் தந்ததையும் கூட நம்ம சொல்லலாம். அம்பரம்னா என்னது? தன் வஸ்திரம். பகவான் வஸ்திரம் கொடுக்கக்கூடியவன். யாருக்கு கொடுத்தான்? திரௌபதிக்கு கொடுத்தான் இல்லையா துணி. தண்ணீர் அர்ஜுனன் தேரோட்டியா இருந்தப்போ குதிரை ஓட்டுறான் இல்லையா? அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்த போது அந்த குதிரைகளுக்கு தண்ணீர் வழங்கலாம். சோறுங்கிறது கோகுலத்துல சின்ன பையனா இருந்த போது தன்னோட நண்பர்களோட சேர்ந்து வெண்ணெய் எடுக்கிறது. இதெல்லாம் எண்ணி பார்க்க முடியும். அதையும் அவள் கூறியிருக்கலாம். ஆக மொத்தம் அம்பரமே தண்ணீரே சோரேங்கிறது நல்ல விஷயங்களை உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா ஆயர் குலத்துல செல்வ செழிப்பு தான மகிமையும் இவள் குறிப்பிடுறத போலத்தான் இவ எழுப்புறா. அடுத்து நம்மாழ்வார் கூட நான் சொன்ன மாதிரி உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனேன்னு ஒரு கடலை ஒத்த பேரன்போட அந்த பாசுரத்துல அருளி இருக்கார் இல்லையா? இத்தனையும் குருகையூர்கோன் ஒரு புளிய மர பொந்துல சாப்பாடு கூட தண்ணி கூட இல்லாம 16 வருஷம் யோக நிலையில வீற்று இருந்தவர். அவர் தண்ணி குடிக்கல, யாரையும் பார்க்கல, அப்படியே குழந்தை பிறந்தாலும் பேச கூட இல்லை. சடகோபன் தன் சடத்தையே உடலையே கோபித்து கொண்டவனான அவர் என்ன சொல்றார்? அவர் தண்ணி குடிக்கல, சாதம் சாப்பிடல, ஆனா உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன்னு சொல்றார். அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அம்பரம்னா ஓம், தண்ணீர்னா நமோ, சோறுனா நாராயணா, ஓம் நமோ நாராயணா அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இப்பாசுரத்துல திருவிக்கிரம பெருமாளுடைய அவதார மகிமைய சொல்றாங்க. அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே. கிருஷ்ண அவதாரத்தை போலவே வாமன அவதாரமும் சொன்னனாலதான் அவன் மூன்றாவது பாசுரத்திலே சொல்லியிருக்கா ஓங்கி உலகளந்த சொன்னா. இந்த பாசுரத்துல அதே ஓங்கி உலகளந்த, ஆனா அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த.
இதுல என்ன ஒரு தாத்பரியம் இருக்குன்னா, கோபியர் காணும் கண்ணனோட சயன கோலம்னா ஒரு காலத்துல நிலத்தை வைத்து மற்றொரு கால்ல மேல வச்சிருக்கிறது மாதிரி படுத்திருப்பாங்க. அப்ப அவர்களுக்கு பார்த்தா தெரியுமா, கோபிகைகளுக்கு ஒரு கால நிலத்துல வச்சிருக்கான், அப்போ மண்ணை அளக்குறான், இன்னொரு கால மேல கால் மேல கால் போட்டுட்டு படுத்திருக்கான், அப்போ விண்ண அளக்குறான், அன்னைக்கு அளந்தவன் தான் இன்னைக்கு படுத்திருக்கான் அப்படின்னு கோபிகைகளுக்கு திருவிக்கிரம அவதார கோலத்தை காணும் பேரு பெற்றவன் தான் இந்த கண்ணனும் ஆண்டாள் விழிப்பதாக நம்ம உணரலாம். இப்படியோ ராமாவதாரத்துல லக்ஷ்மணன் பரமனுக்கு, அதாவது பரமனுக்கு பின் அவதரித்து அவனுக்கு சேவை செஞ்சார். ஆனா பலராமன் கண்ணனுக்கு முன்னாடி பிறந்து அவனுக்கே சேவை செய்தார். தேவகியோட வயிற்றுல உதித்த தன் திருவடி சம்பந்தத்தால தனக்கு பின்னால் பிறக்க போகும் 8வது குழந்தைக்கும் மற்ற 6 குழந்தைகளுக்கும் ஏற்பட்ட கதி வராம புனிதமாக அந்த புனிதம் அந்த 6 பேர்த்தோட இது போய் புனிதமாக்குனதே பலராமன் தானே. அதனாலதான் அந்த பலராமனுடைய திருவடி பற்றினாலதான் தேவகியுடைய 8வது கர்ப்பம் காப்பாற்றப்பட்டது. 6 கர்ப்பம் அழிந்தாலும் 7வது கர்ப்பமா பலராமன் திருவடி சம்பந்தம் இருந்தனாலதான் இந்த பூமியில கிருஷ்ணனே பிறந்து கம்சனை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதா சொல்றனாலதான் அந்த திருவடியோடைய மகிமை சொல்றான். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா. அப்பேற்பட்ட அந்த திருவடியை நம்மளும் போற்றுவோம். இதே போல எம்பெருமானார் வைஷ்ணவ அடியார்களுக்கு இந்த திருமந்திரம், துவயம், சரம ஸ்லோகம்ங்கிற மூன்றையுமே நாம் போற்றி பாடி நம்மளும் இந்த அஞ்ஞான உலகத்துல இருந்து துயிலெழுந்து எப்படி ஆண்டாள் நந்தகோபர் யசோதை கண்ணனை பலதேவரெல்லாம் துயில் எழுப்பினாலோ அது போல நம்மளும் நமக்குள்ள இருக்கக்கூடிய பரிசுத்தமான நிலைகள் எல்லாம் துயில் எழுப்பி தேவையில்லாத அழுக்கு அகங்காரங்களை எல்லாம் கலைந்து நாமும் அந்த பெருமான் ஓங்கி உலகளந்த உத்தமன் அந்த அம்பர மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானவை போற்றி பாடுவோமாக. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.